எல்லா மரங்களும் ஒரே இடத்துல நீங்கள் வாங்குறேன்னா இங்கே வரலாம். கூட இது எத்தனை எவ்வளோ காலத்து இந்த கண்டு வந்து?
பெரிய ஆண்டு நீங்கள் சின்ன கண்டு கணக்கான கண்டு
இது வந்து நீங்கள் சொன்ன சமண்டல என்ன என்ன இது புளிய மரம் இல்லாமல் வச்சிருக்கிறீங்க?
அது கொஞ்சம் விலை வரும். சமண்டலி எல்லாம் எல்லாம் கொண்டு வாங்கணும்.
புளிய மரத்தையும் வாங்குறாங்களா?
ம்
சைஸுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. இதில் தேக்கு என்ன விலை குறைவாக இருக்குது. அது வேப்பங்கண்டெல்லாம் வச்சுக்கிறீங்க.
வேம்பு. ஓ வேம்பு கோயில் தேவையான மரங்கள்.
எவ்வளோ போகுது வேப்பங்கண்டு? எது இதுவா?
ஆ சித்ரா வேம்பு.
என்ன வேம்பு?
சித்ரா வேம்பு.
சித்திர வேம்பா? மகோக்கனி வந்து நீங்கள் சொன்னால் தளவாடம் செய்கிற மரம் என்ன?
ஓ
ரம்புட்டா நீங்கள் வருது.
ரேஞ்சு ஆகல் பண்ணி வைக்கிறோம் எல்லாம்.
இங்கே பாருங்க, முழுக்க தென்னை மரம் தான்.
அஞ்சு வயதிலும் காய்க்கிறது, மூன்று வரையும் காய்க்கிறது. இதில் செவலி
வணக்கம், நான் நிற்கிறேன் வந்து ஊரழுவில். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஊரழு பிள்ளையா கோயில், பலால் ரோட்டால் வரைக்கும் ஊரழு பிள்ளையா கோயில் இருக்குது. அந்த பிள்ளையா கோயில் பக்கத்து ஒழுங்கால வந்தீங்கன்னா New Lanka farm னு சொல்லி இருக்குது. இங்கே நான் வந்ததுக்கான காரணம் இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு பார்க்கலாம், பயன் தர்ற மரங்கள். அதுலேயும் ரெண்டு வகை இருக்குது. அந்த பல வகையோட மரங்களும் இருக்குது, அந்த நிழல் தரக்கூடிய மரங்கள், அந்த தேக்கு மரம் அப்படியான மரங்களும் இருக்குது. அதை விட வந்து பூங்கண்டுகள் இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த முருங்கை மரங்கள், அந்த காய்கள் தரக்கூடிய மரங்கள் அப்படியான மரங்களும் இருக்குது. குரோட்டன் வகைகள், ரோசா கண்டுகள், அந்த மாதிரி எல்லாமே இங்கே இருக்குது. இப்போ தென்னை மரங்கள் வாங்கணும்னு சொன்னாலும் இருக்குது. நான் கூடுதலாக வந்து வேறு ஃபார்முக்கும் போயிருந்தோம். விலைகள் எல்லா ஃபார்ம்லேயும் பார்க்கல இங்கே வந்து விலை குறைவாக இருந்தது. அதான் நான் இங்கே வந்து இந்த காணொலி எடுக்கணுன்றதுக்கான காரணம். ஏன்னு சொன்னால் நீங்கள் இப்போ வெளிநாட்டில் இருந்து புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து இங்கே இலங்கைக்கு வர்றதுக்கான காலகட்டம். இந்த நேரத்தில் வந்து கண்டிப்பாக உங்களோட ஊர்களில் இருக்கிற உங்களோட நிலப்பரப்புகள் காணிகளில் வந்து மரங்கள் வைக்கணும். அதுவும் பயன் தரும் மரங்கள், இப்படி பல வகை மரங்கள் எல்லாம் வைக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவீங்க. அப்படி ஆசைப்பட்டால் கண்டிப்பாக வந்து இங்கே வாங்கலாம். விலை குறைவாக இருக்குது. அதுதான் நான் இங்கே வந்தது காரணம். நல்ல நல்ல மரங்கள், எல்லா மரங்களும் ஒரே இடத்துல நீங்கள் வாங்குறேன்னா இங்கே வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு நிறைய பயன் தர மரங்கள் இருக்குது. அங்கால வந்து பல வகைகள் இருக்குது. அப்படி எல்லாமே இருக்குது. நாங்கள் பார்க்கலாம். மறக்காமங்கிற காணொலி புதுசாக பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காணொலி போகலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எல்லாமே தேக்கு மரம். என்ன கிட்டத்தட்ட இது என்ன விலை மாதிரி போகுது வந்து தேக்கு மரம்?
தேக்க மரம். இது வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரம் அப்படி விலையிலும் இருக்குது.
அதாவது இந்த கண்டன சைஸ் மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, அந்த பாருங்க, இதில் வந்து சின்ன மரம்.
சைஸு சைஸுக்கு ஏற்ற விலை.
இது தேக்கு தானே? இது இதில் வந்து சின்ன குட்டியாக இருக்குது, பார்த்தா தேக்கு மாதிரி தெரியல.
ஓ தேக்கு.
ஆனால் இங்கே பார்க்கலாம் பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. சைஸுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது இதில் தேக்கு. என்ன இப்போ தேக்கு மரம் அதிகமாக வந்து வாங்கினோம் இங்கே.
ம் ஓ
என்ன சொன்னால் தேக்கு மரம் வச்சா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அங்கால லட்சக்கணக்கு பயன் தரக்கூடிய மரங்கள்.
பயன் தரக்கூடிய மரம்.
இது வந்து என்னது இந்த மரம்?
இது வந்து அதிகமாக நிழலுக்காக கூட பாவிக்கணும்.
ஆ இந்த பண்ணை சைட் நீங்கள் போனீங்கன்னா இந்த மரம் பார்க்கலாம்.
ஆ ஆ
என்ன இது வந்து ஒட்சிஷன் வந்து கூட தரமன்றதை சொல்கிறாங்க.
ஆ பூங்கரம்
உண்மையா? அப்படி ஒட்சிஷனாக கூட தரமன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த மரம்.
கூட கூட சரி.
அதான் இந்த மரங்கள் அதிகம் வைக்கணும்னு சொல்லி. இங்கால பார்க்கலாம் வேறு வேறு இங்கால என்னென்ன மரம் இருக்கு ஐயா அதில்?
இங்கே கணக்கு இருக்குது சமண்டலை.
ஆ சமண்டலை அந்த மாதிரி எல்லாம் மரங்கள் இருக்குது. மற்றது உங்கள்கிட்ட தென்னம் கண்டுகள் நிற்குதா?
ஓ தென்னங்கண்டெல்லாம் காலி இருக்கு.
தென்னங்கண்டெல்லாம் அங்கால தான் நிற்கிது. எவ்வளோ போகுது தென்னங்கண்டெல்லாம்?
அது இப்போ பல விலையிலும் போகுது.
ம் ம் இதில் இப்போ இந்த நாங்கள் பார்க்குற இதுகளுக்குள்ள இருக்கிற எல்லாமே அந்த பயன்தரு மரங்கள்லாம்.
முந்நூற்றம்பதுல இருந்து இருக்குது. ஓ எல்லாம் வேம்பு வேம்பு.
வேப்பங்கண்டெல்லாம் வச்சுக்கிறீங்க.
ஓ வேம்பு
எவ்வளோ போகுது வேப்பங்கண்டு?
இப்போ கண்டு இது முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா.
ஆ
இதுவும் சைஸு தான் கண்டு கேட்ட மாதிரி.
சை ஆ கண்டுக்கிட்ட மேலே இவ்வளோ போகுது.
ம் ம் அது அம்பர்லாம் கண்டாண்டு.
ம் ம் ஆ இதில் அம்பர்லாங்கண்டோ.
ம்
ஓகே ஓகே, இது இதில் நிற்கிது அம்பர்லாங்கண்டு. இது அம்பர்லாங்கண்டு பெரிய சைஸ்லேயும் இருக்கா என்ன மாதிரி?
ஆ பெருசும் இருக்கோ.
மற்ற பாக்கு கண்டு இருக்கா?
ஓ பார்க்கண்டு முன்னுக்கு அங்கே இல்லை
ஆ முன்னுக்கு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இளநீ. இளநீ எவ்வளோ போகுது? இளநீ செவிளநீ நானூறு.
செவலி இது நானூறு. ம் புங்க இது நாகமரம்.
ம்
இந்த நாகமரம்னு சொல்லி அந்த கோயில் இதில் வைப்பாங்களா?
என்ன மரம் இது? ஓ ஆஹா இது என்ன?
அது அது பு அது புளி புளி புளிய மரம்.
இது புளிய மரமா? என்ன இது புளிய மரம் இல்லாமல் வச்சிருக்கீங்க?
எல்லாம் எல்லாம் வேண்டுவாங்க.
புளிய மரத்தையும் வாங்குறாங்களா?
ம்
என்னடா இது புளிய மரம் பாருங்க, அவன் காலம் என்ன மாதிரி மாறி போச்சுன்னா புளிய மரம் எவ்வளோ விடுறான்?
ஆ இது இருநூற்றம்பது ரூபா அப்படி வரும்.
எவ்வளோ காசு புளிய மரம்? என்ற கடவுளே. கொய்யா நிற்கிது. கொய்யா எவ்வளோ போகுது?
கொய்யா அது ஆயிரத்தி ஐநூறு மட்டும் போகுது.
இது என்ன கொய்யா வந்து அந்த ஒரு கிலோ காயா மற்றதா?
இது ஒரு கிலோ கொய்யா பெருசு பெருசு.
ஒரு கிலோ கொய்யா எவ்வளோ போகுது? இந்த இந்த மரம் எவ்வளோ போகும் கிட்டத்தட்ட? இதில் நிற்கிது
இது வந்து இப்போ குறைஞ்சது ஒரு ஆயிரம் ரூபா போகுது.
ஆயிரம் ரூபா போகுது.
அங்கே திரும்ப பெருசு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இருநூறுவா இருக்குது.
ஓ ரைட். இஞ்சால பார்த்தீங்கன்னா மாதுளை.
மாதுளை
மாதுளை வந்து இதில் இருக்க சின்னதாக இருக்குது. இஞ்சால கொஞ்சம் வளர்ந்தது. வளர்ந்த இந்த பெரிய மாதுளை எவ்வளோ போகுது? இந்த பெரிய பேக்கில் இருக்குது
எண்ணூற்றம்பது அப்படி போகும்.
அந்த மாதிரி போகுது.
ம்
இப்போ இதில் எல்லாமே பயன்தர மரம் தான் ஃபுல்லாக நிற்கிது.
ஆ இது கையூ மரம்.
இந்த பாருங்க கஜு. கஜு என்ன மாதிரி போகுது வந்து?
கை இது ஒட்டு கண்ணண்டா அறுநூற்றம்பது.
ஆ ஒட்டு கண்டு. அப்போ ஒட்டு இல்லாத கண்டும் இருக்கா?
ம் பை கண்டனும் இருக்குது.
ஆஹா இது வந்து நீங்கள் சொன்ன சமண்டலை என்ன?
அது கொஞ்சம் விலை வரும். சமண்டலையா
சமண்டலை. Right okay. சமண்டல் சமண்டலை நீங்கள் எவ்வளோ போகணும்னு சொன்னீங்கன்னா சமண்டலை
சமண்டையில் இது கண்டு பொறுத்து.
கண்ட போகிறது எல்லாமே கண்ட போகிறது.
இது வாகை வாகை வாகை
இது என்ன இது? வாகை மரம். ஓ வாகை கேள்விப்பட்டுக்கண்டே தான் பார்க்குறேன். வாகை மரம். ம் இது என்ன மரம் இது?
இழுப்பை இழுப்பை இழுப்பை.
இலுப்பை மரமா?
ம்
அதையும் வச்சுக்கிறீங்களா? இது இலுப்பை என்ன அந்த எண்ணெய் காய்ச்சல் இலுப்பை, அந்த அந்த இலுப்பு அந்த வௌவால் வந்து அடிச்சது எல்லாமே அதான் இது.
இல்லை எல்லாம் அந்த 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 பெரிய வவ்வால் அதுதான். ம் ம்
அதையும் வாங்குறாங்க இலுப்பையும். பாருங்களேன்.
அது கொண்டல் மரம்.
எது கொன்றல்?
ம் ம்
இதுவா இதில் நிற்கிறதா? ஆ கொன்றல். இது வந்து நாங்கள் முதல் பார்த்த அந்த மரமே. நான் அதுலேருந்து புங்கை மரம்.
ஆ பொங்க பொங்கு.
Right right. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே நாங்கள் பயன்படுத்துகிற மரங்கள் பார்த்தோம்.
ம்
பயன் தர்ற மரங்கள் எல்லாமே நாங்கள் பார்த்தோம். இப்போ அடுத்ததாக எங்கே போக போகிறோம் ஐயா?
அது சீராக இருக்கும். சித்ரா வம்பு சித்ரா வம்பு இதுவும் ஒரு கோ கோயில் தேவையான மரங்கள்.
அது என்னது? எது இதுவா?
ஆ சித்ரா வேம்பு சித்ரா வேம்பு.
என்ன வேம்பு? சித்திர வேம்பா?
ம்
இது நான் கோயிலுக்கு தேவையான எடுக்கிறேன்டா.
கோயிலில் தான் வைப்பு நம்ம அந்த முன் வாசல் வழியெல்லாம் வைப்பு.
ஆஹா
இது மாவுக்குனி.
மகோகனியா?
ம்
இதுவா? இது எவ்வளோ போகுது வளர்ந்து?
இந்த இதில்
நல்லா வளர்ந்துருக்கு இது மகோகனி.
வளர்ந்த இதழ் வந்து ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு.
ஆ
அவர் சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான்.
மகோகனி வந்து நீங்கள் சொன்னால் தளவாடம் செய்கிற மரம் என்ன?
ஓ அந்த பிறகு
மகோகனி பலகை பலகைன்னு சொல்லுவாங்களே அந்த இது என்ன? இது எவ்வளோ காலத்தில் அந்த பலகை எடுக்கக்கூடிய மரமா மரம் முளைச்சு மகோகனி?
ம் இது அது ஒரு கொஞ்சம் ஒரு ஆ அப்படி.
இருபத்தஞ்சி வருஷம் பார்க்கலாம்.
ம்
ரைட், எனக்கும் சரியாக தெரியலை. இப்போ நாங்கள் பார்த்தது இதில் நிற்கிற எல்லாமே வந்து பயன் தர மரங்கள்.
நாவல். ம்
நாங்கள் இப்போ அங்கால போயிட்டு பல வகைகள் அந்த அப்படியான மரங்களை பார்க்கலாமா?
ம் வா
பார்ப்போம் வாங்க. வா, இப்படி தான் அடிக்கிற தண்ணி எல்லா கண்டுக்கும். மழை பொழிஞ்ச மாதிரி பொழிஞ்சு விடா சரி, நான் ஒரு ஒரு கண்டுக்கு விட தேவையில்லை. நல்லா தான் இருக்கேன். ஒவ்வொரு நாள் தண்ணி அடிக்கிறது அப்படியா?
வா. இல்லை இல்லை,
மூணு நாளைக்கு ஒருக்கா? மூணு நாளைக்கு ஒருக்கா காணுமா? ஆ, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் தேக்கு மரம்.
தேக்கு தேக்கு கருவேப்பிலை, தேக்கு, நெல்லி, ரம்புட்டான் மரம்.
ம் ம் ஆ, நெல்லி. ஆ, இந்த பாருங்க.
ரம்புட்டான்.
ஏன் ரம்புட்டான்? ரம்புட்டான் நிற்குதா?
ஆ இது ரம்புட்டான் தானே இது நல்லா நாங்கள் காட்டுறோம்மா.
எது ரம்புட்டான்? இது ரம்புட்டானே இது.
ஆ
ஆ, இந்த ரம்புட்டான் தான் இது. ஆனால் இலை வந்து கொஞ்சம் பொக்கேக்கு காஞ்சி போன மாதிரி இருக்கு.
காயுமா
ரம்புட்டான் நீங்கள் வருது.
ரேஞ்சு ஆகல் பண்ணி வைக்கிறோம் எல்லாம்
ஆ, ஆனால் கொஞ்சம் பொக்கேக்கு தாக்கு பிடிக்காத ரம்புட்டான் நீங்கள் யாழ்ப்பாணத்தில்.
கொண்டு போய் நம்ம பண்ணிங்க.
ம், ஓம்மா, இஞ்சால பாருங்க, முழுக்க தென்னை மரம் தான். என்ன இது?
ம் தென்னை
அந்த பெரிய காய் காய்க்கிறது இல்லையா?
அஞ்சு வருஷம் மூன்று வருஷம் மட்டும் நிற்கிது.
அஞ்சு வருஷம் மூன்று வருஷம்.
ஆ அஞ்சு வயதிலும் காய்க்கிறது, மூன்று வரையும் காய்க்கிறது. இதில் செவலி.
ஆ, இதெல்லாம் செவ்வள நீ.
ம்
வா, பார்த்தீங்கன்னா தென்னம் தோப்புக்குள்ளே போகிற மாதிரியே ஃபீலாக இருக்குது. ஆனால் தென்னந்தோப்பில் இங்கே பாருங்க, எம்மாடியோ நல்லா இருக்குது முழுக்க ஃபுல்லாக தென்னை மரம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் முழுக்க தென்னை மரம் தான். என்ன நல்லா பெரிய பெரிய கண்டாக இருக்குது ஐயா உங்களோட.
ம் பெரிய ஆண்டு நிற்க சின்ன கண்டு, கணக்கான கண்டு.
இது எத்தனை எவ்வளோ காலத்து இந்த கண்டு வந்து?
இது வந்து ஒரு வருஷத்துக்கு உட்பட்டது.
ஒரு வருஷத்துக்கு உட்பட்டது.
ம்
நல்லா பெரிய கண்டாக இருக்குது. ம்
நட்டுருக்கு, தேங்காய் நட்டுருக்கு, முளைச்சி போயிருது.
ஆ, இதில் வந்து நாற்று போட்டிருக்கீங்க தேங்காய் குட்டி குட்டியாக பாருங்க நாற்று போட்டிருக்கீங்க.
நாற்று போட்டிருக்கோம். ம்
இது எவ்வளோ காலத்தில் முளைச்சி வரும் ஐயா அப்படி?
ஒரு ஆறு ஆறு ஏழு மாதம் மழைக்குள்ளே பிடுங்குறோம்.
ஆ, இதில் இந்த பருவத்தில் இருக்கைக்குள்ள பிடுங்கினா தானே அந்த இது வரும். என்னது? பூரான்.
பூரா பூரா.
பூரான் இந்த பருவத்தில் அடுக்கல தானே?
ம்
பார்த்தீங்களா? ஆஹா. ம், இஞ்சால பார்த்தீங்கன்னா பிலா மரம் நிற்குது. என்ன இது இந்த மாதிரி பெருசாக வந்துட்டு?
இல்லை அது பதி இது வந்து நீ வெட்டி வைக்கிறது.
எதை வட்டி வைப்பீங்க?
வேறு கிண்டி வேறு ஆணி ஆணி வேரெல்லாம் வெட்டி திருப்பி எரியும் கொஞ்சம் மண்ணோட திருப்பி வைப்போம் முழு.
ஆ, ஓ, என்ன சொல்கிறீங்க? இந்த மாதிரி வளர்ந்துடுது.
இந்த அதை நீ அப்படி வெட்டி செய்வாங்க.
இது எத்தனை வருஷம் கண்டு இது வந்து?
இது ஒரு குறைஞ்ச காலத்துக்கு.
குறைஞ்ச காலமா? என்ன சொல்கிறீங்க? எங்களோட வீட்டில் வளர்ந்து வரவே இந்த மாதிரி உயர்ந்து உயர்ந்து வர வருஷ கணக்கெடுக்கும். ஸோ இவ்வளோ உயரத்தில் இது எவ்வளோ மாதிரி கண்டு வைப்பீங்க அந்த இப்படி உயரமான பிலாம கண்டுகள் வந்து?
அப்போ அந்த பெருசாக வெட்ட மாட்டோம்.
ஆ, சின்னதுகளா?
அந்த விடப்பட்ட சின்ன நாளைக்கு ஆ அதில் தான் கிளறி வைப்போம்.
ரைட் ரைட், ஓகே. நான் என்ன ஆ சின்னதில் தான் கிளறி வைப்பீங்க.
முதல்ல தான் கிளறி வைப்போம்.
சரி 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 சரி.
ம்
இப்போ அதில் மாதிரி பார்த்தீங்கன்னா இஞ்சால ஒரே தென்னை தான். தென்னை.
தென்னை
அது அடுத்தது வந்து இஞ்சால என்னது?
பாக்கு மரம்.
கமுகு. கமுகங்கண்டு. கமுகங்கண்டு எவ்வளோ மாதிரி போகுது ஐயா?
என்ன வெளியோ அது ஐம்பதுலேருந்து நூறு, நூற்றம்பது, இருநூறு மட்டும்
ம், போகுது. ம் ம். இதில் என்னது பேக் பண்ணி வச்சிருக்கீங்களா?
இதில் நாற்று போட்டிருக்கு பிளாக்கோட்டை.
நாற்று ஆ பிலா கூட போட்டிருக்கிறீங்க, பிலா கண்டு போடுறதுக்கு.
ஓ, இந்த பிளாக்கொட்டை முளைச்சி நிற்குது.
ஆ இங்கே இதில் பார்த்தீங்கன்னா பிலா கண்டு வருது. ஆ இது எவ்வளோ காலத்தில் இந்த வளர்ந்து வரும் மினி?
அது வந்துடும் நாலஞ்சு மாதம், நாலஞ்சு மாதம் அந்த சைஸுக்கு வந்துடும்.
ஆ ம் இங்கால பார்த்தீங்கன்னா மாமரம் நிற்கிது இதுக்குள்ள என்ன மாமரம்.
ம்.
இதில் மாங்கண்டு எல்லாமே எல்லா வகை மாங்கண்டும் இருக்கா?
ஓ,
அந்த டொம்மேசியான்னு சொல்லுவாங்களே அந்த ஒரு இனம் உண்டு, அது இருக்கா அவங்கள்ட்ட?
டொமினேஷன் நிற்கிது நிற்கிது. ஓ,
அது எவ்வளோ மாதிரி போகுது ஐயா டொம்மேசி வந்து?
அது வந்துங்கோ அறநூறுவாயிலிருந்து மூவாயிரம் நாலாயிரம் அப்படி பெரிய ஆண்டு வளர்ந்த ஆண்டு அதெல்லாம் அப்படி தேசி
ஆ எல்லாம் போகுது. ம் இதுக்கு வந்து தேசி கண்டு, தேசி. இது ஒட்டு தேசியா மற்றதா?
ஒட்டு ஒட்டு
ஒட்டு தேசி. ம் இது இது என்ன மரம்? இது டொம்மேசியா இல்லை நார்மலா?
டொமினேசி.
என்ன டொமேசி அது?
ஓ,
ஆ டொமேசி தான். ஓகே ஓகே. இது பாருங்கள், இதில் அவங்களையும் நல்ல உயரமான வளர்ந்த மாமரம் இருக்கு என்ன ஐயா?
ஆமாம்.
அது எவ்வளோ போகுது வந்து
அதெல்லாம் அந்த கண்டு இதுக்கு ஏற்ற வழி இல்லை.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி?
ம்.
பா முருங்கை மரம் வந்து இது வந்து நாற்று போட்டு வர்றது என்ன? நாற்று வந்து விதை போட்டு எடுக்கிறது.
ஓ, இதாக போட்டு எடுக்கும்.
இது எவ்வளோ மாதிரி வருது ஐயா அந்த முருங்கை?
என்னங்கோ
முருங்கை வி விலை வந்து இந்த மாதிரி சைஸில் என்ன ஒரு சான்கிட்ட வளர்ந்துருக்கு, நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி எண்பது இந்த சைஸ் நூற்றி.
இது வந்து இந்தியன் முருங்கை
ஓ, கட்டை நெடுக்காய்.
நீட்டுக்காயா? ஆ ஓகே ஓகே.
ம்
இந்த முருங்கை வந்து இங்கே நாங்கள் பார்த்து நாங்கள் வேறு இடங்களில் வந்து விலை கூடவே இருந்தது. நாங்கள் இந்த முருங்கையை தேடி வரைகளில் தான் நம்மளோட ஃபார்மை கண்டுபிடிச்சேன். விலை குறைவாக இருந்துச்சு. அதே நேரம் எல்லா கண்டுகளுமே நின்றுச்சு. இங்கே சகல விதமான மரங்கள், பழங்கள், செடிகள், கொடிகள் எல்லாமே இருந்துச்சு. அதான் நாங்கள் இங்கே வந்தது காரணம்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான மாங்கன்னு வச்சுக்கிங்க போட இதில் முழுக்க இது ஆ இதெல்லாம் டொம்மேசி.
அது டொமினேசி கண்டு, இந்த சின்ன கண்டு. ம்.
இப்போ நாங்கள் அப்படி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் அங்கால போகிறோம். போகிற போ போ போய்கொண்டே இருக்கேன் உங்களோட தோட்டம் ஃபார்ம்.
க இது வந்து கருத்த குழம்பு.
ஆ இதெல்லாம் கருத குணமா?
ம்.
எவ்வளோ போகுது கருத குணமா?
இது அறுநூற்றம்பது ரூபா கண்டு, அது ஆயிரம், ஆயிரத்துக்கு மேலே.
ஆ ஆ ஆ ஆ இங்கால
இதெல்லாம் டொமினேசி பெரிய பேக் போட்டது விலை கூடணும்.
ஆ பெரிய பேக் இதெல்லாம் ஒட்டுக்கண்டு எல்லாம் ஃபுல்லாக எந்த பாருங்க, ஒட்டுக்கண்டு எல்லாமே.
ம். எல்லாம் விட்டுரும். அதில் பாட்ட தேசி தானே அது விட
ஆ தேசி கண்டு
அல்போன்சா, அல்போன்சான் அந்த பேருண்டா.
புதுசாக இருக்கு. ஆ இது என்ன என்னம்மா அல்போன்ஸா? இந்தியா இந்தியா ஓகே.
ம் ம்.
அல்போன்ஸ் அல்போன்ஸ் இந்தியா மாங்கண்டு தெரியல, புது பேராக கிடக்கு எனக்கு இது.
அல்போன்சாவது வந்து மா நல்ல டேஸ்டான பழம்.
ஆ இது நிற்கிறதெல்லாம் மாங்கண்டு.
ம்.
அதோட இப்படியே பார்த்தா தேசி தானே நெஞ்சால முழுக்க.
தேசி விளாட் கண்டு அதாவது விளாட்.
ரைட். ம் அங்கே இருக்கான் பிளாட்டா?
ம். விளாட்டு நிற்கி டொமிசைல் நிற்கி.
ம் நாங்கள் ஐயாண்ட ஃபார்ம் எல்லாம் சுற்றி பார்க்க வந்தது காரணம் என்னடா, எல்லாமே இருக்குன்னு தான் குயிக்காக நான் காட்டினது காரணம் என்னடா, எல்லாமே இருக்குது, வரலாம் இங்கே. என்ன ஐயா?
முன்பக்கம் வந்திருக்கும்.
இது கொய்யா, இது மஞ்சள் மரம்.
ஆ இது மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்.
ம்
ஓகே, மஞ்சள் என்ன இப்போ தோட்டத்துக்கு ஆட்கள் எடுக்கிறாங்களா இல்லை சும்மா வீட்டு பாவிக்கிறது?
இந்த வீடெல்லாம் கொண்டு வைப்பாங்க.
ஆ அதோட இந்த பாருங்க அன்னாசி நிற்கிது, அன்னாசி நிற்கிது.
ம் இது ஓ அண்ணா.
உங்கள்கிட்ட எவ்வளோ மாதிரி போகுது அன்னாசி?
ம் அண்ணாச்சே பரவாயில்லை ரொம்ப.
ஆ இந்த பாருங்க அன்னாசி நிற்கிதா? வருதா இங்கே அன்னாசி வந்திருக்கா?
ஓ ஓடிக்கணும்.
ஆ பாருங்க அன்னாசி கண்ட எவ்வளோ போகுது ஐயா?
அன்னாசி அறநூறு, அறநூற்றம்பது, எழுநூறு.
ஆ இது என்ன கோப்பியா?
கோப்பி. ஓ
கோப்பியா? ஓ அந்த காலத்துலேயே கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தை வச்சு வச்சு கோப்பி நிற்கிது. நான் வீடுல கண்டிருக்கேன் கோப்பி கண்டு.
லாவல் கண்டு.
இங்கே லாவுல். ஆ லாவுல் லாவுல்.
ம் பரவா.
ஓகே. ஆ right right right. கருவா கண்டு கருவா கண்டு எவ்வளோ போகுது?
இது இதில் நினைக்கிறேன் ஒரு எண்ணூறுரூவா அப்படி போகும்.
கருவா கராம்பு.
முந்நூற்றம்பது ரூபாயிலிருந்து இருக்குது.
ம் கராம்பு இங்கே வராதானே? கருவா நிற்கிதா?
கிராம்பு கண்டு நிற்கிது.
கராம்பு நிற்கிதா? எவ்வளோ போதும் போகுது கராம்பு?
கிராம்பு நானூறு அப்படி போகும்.
நான் சுற்றி சுற்றியே பார்த்து களைச்சி போனேன். என்னதுக்காக நீங்கள் வந்தேன்டா குறிப்பாக வந்து எல்லா வகையான கன்றுகளும் இங்கே இருக்குது. பயன்தரு மரங்கள் பல வகைகள், மற்ற பூங்கன்றுகள், குரோட்டன்கள் பார்த்தீங்க, அதே மாதிரி எல்லாமே இருக்குது. அதுக்காக தான் வந்தோம். அதை விட முக்கியமானது விலையும் குறைவு. ஒட்டுமொத்தமாக நீங்கள் இங்கே வந்து வாங்கணும்னு சொன்னால் பெரிய காணிகளில் வந்து அதிகமான மரங்கள் நடணும். தென்னம் தென்னை மரமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊறிப்பட நண்டுச்சு தென்னங்கன்றுகள் என்ன தென்னம் கன்று வந்து நிறைய நண்டுச்சு. அதெல்லாம் நீங்கள் வாங்கணும்னா இங்கே வரலாம். இந்த காணொலி வந்து முக்கியமாக குறிப்பாக இந்த பயன்தரு மரங்கள் நடணும்னு விரும்புகிறவங்களுக்காக தான் இந்த காணொலி. ஊரளவில் இருக்குது. நான் இந்த அட்ரஸ், ஃபோன் நம்பர், டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் இந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து அந்த நம்பருக்கு கால் பண்ணி வந்து கொள்ளலாம். சரியா? இந்த காணொலி நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னும் நல்ல நல்ல காணொலியில் சந்திக்கலாம். நன்றி. புதுசாக பார்க்குற மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய். இதுதான் வந்து இவன் விசிட்டிங் கார்டு. இதில் வந்து ஃபோன் நம்பர், அதே நேரம் அட்ரஸ் எல்லாமே இதில் இருக்குது. பார்த்து இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணி வந்து கொள்ளலாம். ஓகே.